இந்தா அண்ணா.
இது மின்கலத்தின் இங்கால பக்கம் என்ன? நேர்முனை. இங்கால மின்கலத்தின் மறைமுனை.
மறைமுனை.
நேர்முனையுடன் இணைக்கப்பட்ட மின்வாய் நேர்மின்வாய்.
நேர்மின்வாய். சொல்லுங்க.
மறைமுனையுடன் இணைக்கப்பட்ட மின்வாய் மறைமின்வாய்.
மறைமின்வாய்.
சரியா? இப்போ நேர்மின்வாயில், நேர்மின்வாய்க்கு நாங்கள் என்ன பேர் சொல்லு இதில்?
அனோட்.
அனோட். அனோட். அனோட் வந்து என்ன நடக்கும்? என்ன தாக்கம்? ஒட்சியேற்றல் தாக்கம். ஒட்சியேற்றல் தாக்கம் நடக்கும். இது என்ன?
கதோட்.
இது கதோட். கதோட்டில் என்ன தாக்கம்?
தாழ்த்தல்.
தாழ்த்தல் தாக்கம்.
காதல் சொன்னாங்க.
கதோட்டு தாழ்த்தல் தாக்கம். இப்போ நேர்மின்வாயுடன் இணைக்கப்பட்டது நேர்முனை, மறைமின்வாயுடன் இணைக்கப்பட்டது மறைமுனை. சரி, இப்போ இதில் 4 அயன்கள் இருக்கு. என்னென்ன அயன்? சோடியம் குளோரைட் என்பதனால Na+, Cl- ஆகிய அயன்கள் இருக்கு. அதோட நீர்க்கரைசல் என்பதனால H+ OH- அயன்களும் இருக்கு. இப்போ இதில் உள்ள மறை அயன் ரெண்டும் எதை நோக்கி இடம்பெறும்? நேர்முனையை நோக்கி போகிறோம். சரியா? அப்போ Cl மைனஸும் OH மைனஸும் நேர்மின்வாயை நோக்கி வரும். Na ப்ளஸும் அடுத்து என்ன? Na ப்ளஸும் H plus, H plus ரெண்டும் இந்த மறை மின்வாயை நோக்கி வரும். சரி, அனோட்டில் என்ன தாக்கம் நடக்க போகுது? ஒட்சியேற்றல் தாக்கம். இப்போ அனோட்டில் ஒட்சியேற்றல் தாக்கம்டால் OH மைனஸா Cl மைனஸான்னு பார்க்குறதுக்கு ஒப்பிடுறதுக்கு எங்களுக்கு தேவையில்லை ஓ லெவலில். சரியா? ஆனால் நாங்கள் இதில் அணுக்களின் எண்ணிக்கை குறைஞ்சதை தான் எடுப்போம். சரியா? அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ Cl minus எதா மாறும்? Cl minus எதா மாறும்? ஒட்சியேற்றம் அடையும். Cl2 வாயுவாக மாறும். அவ இங்கே நாங்கள் சமப்படுத்துறதுக்கு 2 போட்டுருவோம். அதே நேரம் அங்கே 2 இலத்திரன் இருப்பதனால இங்கே 2 இலத்திரன் போடுவோம். அப்போ இது எதில் நடக்கும் தாக்கம்? அனோட்டில் நடக்கும் தாக்கம். அனோட்டில் அப்போ என்ன வாயு வருது? இந்த கருப்பு பென்சிலில் வர வாயு, கருப்பு பென்சிலில் வர வாயு என்ன? Cl2 வாயு. சரியா? குளோரின் வாயு. சரி, இப்போ இதில் பார்ப்போம். கதோட்டில் நடைபெறும் ஒட்சியேற்றல் தாக்கம், சாரி தாழ்த்தல் தாக்கம். தாழ்த்தல் என்ன செய்யும்? இலத்திரனை பெற்றுக்கொள்ளும். சரியா? இங்கிருந்து விடுவிக்கப்படும் இலத்திரன்கள் இங்கால பெற்றுக்கொள்ளும். பெற்றுக்கொண்டால் இதில் Na ப்ளஸ்ஸா H ப்ளஸ்ஸா தாழ்த்தல் அடையும்?
H plus. ஏது காரணம்? எப்படி கண்டுபிடிச்சு?
அது ஏன்டா தாக்க தொடர்ல.
தாக்க வீத தொடரில், தாக்க வீத தொடரில் கீழே காணப்படுவதுதான் H plus. அது எதா மாறும்?
H2 வாயுவாக.
H2 வாயுவாக மாறும். இந்த மஞ்சள் பென்சில்கிட்ட வார வாயுட பேர் என்ன? நல்லா பண்ணிச்சிடு. மஞ்சள் பென்சில்கிட்ட வர வாயு H2 வாயு. சரியா? மஞ்சள் பென்சில்கிட்ட வர்றது H2 வாயு. சரி, இப்போ தாழ்த்தல் தாக்கம்டால் இப்போ இங்கே ரெண்டு, அவை சமப்படுத்துறதுங்க ரெண்டை போடுவோம். அதே நேரம் ரெண்டு நேரேற்றங்கள் இருக்குது, அது சமப்படுத்த மறையேற்றம். அப்போ இலத்திரனை பெற்றுக்கொள்வதனால இது தாழ்த்தல் தாக்கம். சரியா? அப்போ மஞ்சள் பென்சில்கிட்ட வாரது வாயு ஐதரசன். அப்போ கருப்பு பென்சில்கிட்ட வாரது என்ன வாயு? குளோரின். சரியா? ரெண்டு வாயு வருது. இப்போ கரைசல்ல நாலு அயன்கள்ல இந்த Cl வந்து எதா மாறிட்டு?
Cl2.
Cl2 ஆக மாறிட்டு. H plus எதா மாறிட்டு?
H2.
H2 ஆக மாறிட்டு. இப்போ எது மிச்சம்? Na ப்ளஸும் OH மைனஸும் கரைசல்ல மிச்சம். இந்த Na ப்ளஸும் OH மைனஸும், சரியா, சேர்ந்து என்ன உருவாகும்?
NaOH.
NaOH. அப்போ கடைசிக்கு நாங்கள் ஃபுல்லாக இது தாக்கமெல்லாம் நடைபெற விட்ட பிறகு கடைசிக்கு இதில் என்ன அயன்கள் மீயும்? Na ப்ளஸும் OH மைனஸும் மீயும். அது கடைசிக்கு எதா உருவாகும்? NaOH உருவாகும். கைத்தொழில் ரீதியில் சோடியம் ஐதரோக்சைட்டை தயாரிப்பதற்கு இந்த மெத்தட் தான் பயன்படுத்தப்படும். சரியா? சோடியம் ஐதரோக்சைட். சரியா? சோடியம் ஐதரோக்சைடு பயன்பாடு சவர்க்கார உற்பத்தியில் பயன்படும். அப்போ இதில் கடைசிக்கு மீது NaOH. அப்போ இதில் நாலு அயன்கள் இருக்குது. Cl minus Cl2 ஆகுது, H plus H2 ஆகுது. அப்போ அவதானம், வாயுக்கள் வரும். நேர் முனையில் நேரில் வர வாயு குளோரின். சரியா? மறைமின் வாயில வர வாயு என்ன வருது? ஐதரசன். சரியா? மறைமின் வாயில ஐதரசன் வாயு வருது.
பானிதா
விளங்கிச்சா? சரி, இப்போ இதில் Na plus OH minus மீவதனால அது NaOH ஆகும். மூலமா மூலமா NaOH. NaOH ஒரு மூலம். NaOH மூலம். அவை மூலத்தை இனங்காணலாம். என்ன மூலத்தை இனங்காணத்துக்கு பரிசோதனை. சிவப்பு பாசிச்சாயத்தில் போட்டால் என்ன கலராக மாறும்? மோசீனி நீல நிறமாக மாறும். சிவப்பு பாசிச்சாயத்தால் நீல நிறமாக மாறும். விளைஞ்சா?
அடுத்த வீடியோக்கள் நாம் சந்திப்போம்.
அப்போ சிவப்பு பாசிச்சாயத்தால் நீல நிறமாக மாறும். நீலமாக மாறும். சரி, சிவப்பு பாசிச்சாயத்தால் சரியா என்ன கலரா மாறும்?
நீலம்.
நீல நிறமாக மாறினால் அது என்ன?
மூலம்.
மூலம். சரி, அப்போ கடைசிக்கு இந்த கரைசல் சிவப்பு பாசிச்சாயத்தால் எதா கலராக மாற்றும்? நீலமாக மாறும். விளங்கிச்சா?
அடுத்த வீடியோ சந்திப்போம்.
இப்போ என்ன என்ன நடக்குது? தாக்கம் நடந்துட்டே இருக்கு பாருங்க. அப்போ சொல்லுங்க பாப்பா திரும்ப.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
Please like me.
இன்னும் வாய் வந்துட்டே இருக்கு பாருங்க.